வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகத்தோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்ன நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M T U பத்துக்கு பத்துன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை நீங்கள் எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவை, சொர்ணவாரி பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா தண்ணியிலேயே முழுகி இருந்தாலும் ஒன்றாகாது. அது மட்டும் இல்லாமல் பலத்த மழை மற்றும் காற்றுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சாயாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நிறைய மகசூல் தரக்கூடியது. அதற்கான ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துலாம் வாங்க. ஸோ இந்த நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M T U பத்துக்கு பத்துன்னு சொல்லக்கூடியது. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபது நாட்களுக்குள்ளே அறுவடைக்கு தயாராகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகத்தை எப்போ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு ஐம்பத்தைந்து மூட்டையிலேருந்து அதிகபட்சமாக ஏக்கராக்கு அறுபது மூட்டை வரைக்குமே நீங்கள் மகசூல் எடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது மிக மிக சன்ன நெல் ரகம் மற்றும் சிறிய தானிய அமைப்பை கொண்டுள்ளதால இது பார்த்தீங்கன்னா சமையலுக்கு ரொம்பவே சுவையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு எவ்வளோ விதைநெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ விதைநெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. அது மட்டும் இல்லாமல் நூத்தி இருபது நாட்களுக்கே குள்ளேயே அறுவடைக்கு வந்துடும். இந்த நெல் ரகத்தோட உயரம் அப்படி ரெண்டரை அடியிலிருந்து ஒரு மூணு அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணவேணி மற்றும் ஐஆர் அறுபத்தி நாலு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நெல்லும் இனக்கலப்பு பண்ணி தாங்க இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, சொர்ணவாரி, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இதனோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு சராசரியா ஆறு புள்ளி அஞ்சு டன்னுல இருந்து ஏழு டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம ஆச்சாரியா என்ஜி ரங்கா வேளாண்மை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இது பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் இருக்கு. இது ஒரு நெல்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பதுல இருந்து முந்நூறு நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். நீங்க கை நடவா இருந்தா நாத்து விட்டு எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம நீங்க இயந்திர நடவு செய்யற விவசாயிகள் இருந்தா இருபத்தைந்து நாட்களுக்குள்ளேயே நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. இந்த நெல் ரகத்தை நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யலாம். எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா ஆயிரத்தி எழுநூறு ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினேழு ரூபாயில இருந்து ஒரு முப்பது ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு கிடைக்கும்.
நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உர அழுகல், இலை உர கழுகல் மற்றும் புகையான், குருத்துப்பூச்சி, தத்துப்பூச்சி, மாவு பூச்சி இவை அனைத்துக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த M T U பத்துக்கு பத்துன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் பல்கலைக்கழகம் வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. ஸோ இந்த நெல் ரகம் எப்போ வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ரங்கா யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிடப்பட்ட ஒரு சிறந்த ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தை நிறைய சிறு குறு விவசாயிகள் மற்றும் பெரு விவசாயிகளும் இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ண காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக மகசூலும் கிடைக்கும், அதிக லாபமும் கிடைக்கும். ஸோ இந்த விதை நெல் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க அருகாமையில் இருக்க உரக்கடைகளை கேட்டு பாருங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ மறக்க வாங்கி பயன்படுத்தி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகத்தை எந்தெந்த மாநிலங்களில் பயிர் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் இந்த நெல் ரகத்தை ரொம்பவே விரும்பி பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ காற்று மழைக்கு சாயாத ஒரு நெல் ரகம். நல்ல தூர்க்கட்டும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தின் அரிசி பார்த்தீங்கன்னா சமையலுக்கு மிகவும் சுவையாக இருக்கும். ரொம்ப சிறிசாக இருக்கிறதால இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது மற்ற நெல் ரகங்களை விட இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா கூடுதல் லாபமும் தரும், கூடுதல் மகசூலும் தரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா சிறிய தானியம் உள்ள நெல் ரகங்களை தேடி போகிற காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக விலை விற்கின்ற காரணத்தால தான். ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்குமே வித்துட்டு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நம்பி வாங்கி பயிர் பண்ணுங்க, நல்ல மகசூல் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த நெல் ரகங்கள் எவ்வளோ விலைக்கு விற்கிது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றால் போல நீங்கள் பயிர் பண்ணலாம். ஸோ இதில் எந்தெந்த வேளாண்மை விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, அவலூர்பேட்டை, வந்தவாசி, சேத்துப்பட்டு, செஞ்சி, விருதாச்சலம், தேசூர், வளத்தி, ஆரணி, போலூர், கடலூர், கீழ்பெண்ணாத்தூர், விழுப்புரம் இதை போன்ற வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் ப்ளூ கலரில் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி இன்னும் நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல்வாயில் வரக்கூடிய சந்தேகங்கள், உர மேலாண்மைகள் இல்லை மருந்துகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதற்கான ரீப்ளே பார்த்தீங்கன்னா நான் பண்ணுவேன். ஸோ அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலுக்கான மெம்பர்ஷிப் ப்ரோக்ராமில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கணும். ஸோ இது வரைக்கும் விவசாயிகள் ஜாயின் பண்ணாது இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you, bye, tata.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.